தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சராக மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறார்கள் என india today C voter நடத்திய கருத்து கணிப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இருபத்தி ஏழு சதவீதமும், தவெக தலைவர் விஜய்க்கு பதினெட்டு சதவீதமும், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து சதவீதமும், தமிழக பாஜக தலைவர் annamalai க்கு ஒன்பது சதவீதமும் ஆதரவு கிடைத்துள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்புகளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தாண்டி விஜய் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது பேசுபொருளாக அமைந்துள்ளது. நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு நடந்து முடிந்தது. மிகவும் காட்டமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் திமுகவையும் விஜய் கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துள்ளது. இன்னும் ஒரு தேர்தலை கூட விஜய் சந்திக்காத நிலையிலும் கூட மு க ஸ்டாலினுக்கு அடுத்த இடம் விஜய்க்கு கிடைத்துள்ளதும் இருவருக்கும் இடையிலான வித்தியாசம் ஒன்பது சதவீதம் என்பதும் பேசுபொருளாகியுள்ளது. அதேபோல தமிழக அரசின் செயல்பாடு எப்படி உள்ளது என்பது குறித்தும் சர்வே செய்து அதன் முடிவுகளையும் india today C voter வெளியிட்டுள்ளது. அதன்படி பதினைந்து சதவீதம் பேர் மிகவும் திருப்திகரமாக இருப்பதாக கூறியுள்ளனர். முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் திருப்திகரமாக இருப்பதாக கூறியுள்ளனர். இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் திருப்தி இல்லை என்றும் இருபத்தி நாலு சதவீதம் பேர் முடிவு எடுக்கவில்லை என்றும் கூறியுள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்பாடு மிகவும் திருப்திகரமாக இருப்பதாக இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் தெரிவித்துள்ளனர். முப்பத்தி மூணு சதவீதம் பேர் ஓரளவுக்கு திருப்தியாக உள்ளதாகவும் இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் திருப்தி இல்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இருபத்தி மூணு சதவீதம் பேர் முடிவு செய்யவில்லை எனவும் கூறியுள்ளனர். இதன் மூலம் தமிழகத்தில் மிகவும் விரும்பும் தலைவராக ஸ்டாலின் இருப்பதையே இந்த சர்வே காட்டுகிறது. Edappadi palanisamy செயல்பாடு எப்படி உள்ளது என்பது குறித்த கேள்விக்கு எட்டு சதவீதம் பேர் மிகவும் திருப்திகரமாக உள்ளதாகவும், இருபத்தி ஏழு சதவீதம் பேர் ஓரளவு திருப்தியாக உள்ளதாகவும், முப்பத்தி இரண்டு சதவீதம் பேர் திருப்தி இல்லை எனவும், முப்பத்தி மூணு சதவீதம் பேர் முடிவு செய்யவில்லை என்றும் கூறியுள்ளனர். வாக்காளர்கள் மத்தியில் எந்த பிரச்சனை அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற கேள்விக்கு பெண்கள் பாதுகாப்பு என அதிக சதவீதம் பேர் கூறியுள்ளனர். பதினைந்து சதவீதம் பேர் பெண்கள் பாதுகாப்பு என்றும், விலைவாசி உயர்வு என்று பனிரெண்டு சதவீதம் பேரும், போதை மற்றும் மது பிரச்சனை என பத்து சதவீதம் பேரும், வேலைவாய்ப்பு இன்மை என்று எட்டு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர்.